வீட்டிலிருந்து வெளியேறும் போது கூறவேண்டிய துஆ: பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இதன் பொருள், அல்லாஹ்வின் திருப்பெயரைக் கொண்டே புறப்படுகிறேன்,அல்லாஹ்வின் மீதே முழுமையான நம்பிக்கை கொண்டேன்,பாவங்கள் செய்யாமல் தவிர்த்திருப்பதும் நன்மைகளை செய்ய சக்தி பெறுவதும் அல்லாஹ்வின் மூலமே அன்றி வேறில்லை. ஆதாரம்: அபூதாவூத் 4431, திர்மிதி 3348. மனனம் செய்யும் முறை: பிஸ்மில்லாஹி
بِسْمِ اللهِ
தவக்கல்து அலல்லாஹ்
تَوَكَّلْتُ عَلَى اللهِ
வலா ஹவுல
ولاَ حَوْلَ
வலா குவத
وَلاَ قُوَّةَ
இல்லா பில்லாஹ்.
اِلاَّ بِاللهِ.